வா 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 வா, யார் வந்திருக்கு? ஆனா பெண்ணா? கேட்டுருவோமா? கேட்டுருவோமா? யார் வந்திருக்கு? ஆனா பெண்ணா? ஏய், பட்டு பட்டுன்னு பதில் சொல்லணும். வந்திருக்கிறது ஆனா பெண்ணான்னு கேட்டேன்.
முனியாண்டிப்பா.
முனியாண்டி. முனியாண்டி. சரி, எதுக்கா அந்த புள்ள மேல முனியாண்டி வந்த?
போற பாதையில அந்த புள்ள போச்சுப்பா.
எங்கப்பா?
ஊர்லப்பா.
ஊர்ல போற பாதையில போணுச்சா? சரி, எந்த ஊர் உனக்கு?
சென்னிப்பட்டிப்பா.
சென்னிப்பட்டியா? புடிச்சு எத்தனை நாள் ஆச்சு முனியாண்டி? முனியாண்டி, நீ நல்லது செய்யறவனா கெடுதல் செய்யறவனா?
அதான் செய்யறேன்ப்பா.
நல்லது செய்யறவன். அப்புறம் ஏன் அந்த புள்ளைய தொட்ட? சரி முனியாண்டி, தொட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
உட்காருங்க எல்லாரும், அப்படியே உட்காருங்க. அம்மா உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. ஒன்பது வருஷம் ஆச்சுப்பா.
ஏதாவது நீ தள்ளி என்ன வாங்கிட்டு நாங்க ஒன்னா வந்திருக்கானே, என்னன்னு கேட்டியாடா?
ஒன்பது வருஷம் ஆச்சு. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
கேளு கேளுங்க கேளுங்க.
கேட்கவா?
ஆ
யாரா அவன்? முனியாண்டி யாரா?
முனியாண்டி தெரியலையே யாருன்னு.
கேளு.
நீங்கள் செம்மணி.
செம்முனிப்பா.
ஆ செம்மணி.
செம்முனியா உங்க அண்ணன்டா, கும்பிடுறான்.
ஆ நல்ல முனியா என்னன்னு தெரியலையே.
ஏ செம்மு நல்ல முனியால கும்பிடுறா, கும்பிடுற.
ஆ எனக்கு தெரியாது.
நான் சொல்லல.
ம்
சரி ரைட்டு, புடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒன்பது வருஷம் ஆச்சு. ஒன்பது வருஷம் ஆச்சு.
ஒன்பது வருஷம் அந்த புள்ள மேல இருந்து என்ன பண்ண முடியா? நீ தள்ளி என்னையா பண்ண? என்னென்ன கெடுதல் பண்ண சொல்லு சொல்லு, என்ன கெடுதல் பண்ண? பட்டுன்னு பேசணும்.
ஆமாம்,
கெடுதல் தான்ப்பா பண்ணுனேன்.
ஏய், என்ன கெடுதல் பண்ண சொல்லு.
தலைவலியை கொடுத்தேன், குறுக்கு வலியை கொடுத்தேன், வயிற்று வலியை கொடுத்தேன்,
தலைவலி வேற, குறுக்கு வலி வேற, வயிற்று வலி வேற
வேறு
தோல் வலியை கொடுத்தேன்ப்பா.
வேற. ஏன்டா அந்த மாதிரி பண்ண?
அங்கே தான் கேட்கணும்.
இங்க கேட்கணுமா?
ம்
சரி பண்ணது சரி, இத்தனை வருஷமா இருந்துட்ட, இங்க உணவு ஒப்படைச்சிட்டாங்க. இந்த புள்ளையாட்டு போன உனக்கு என்ன வேணும்?
ரோசாப்பூ மாலை.
ரோஜாப்பு மாலை குடுறா முதல்ல கூட.
ரோஜாப்பூ மாலை. ஆ அப்புறம்
ரோஜாப்பு மாலை உனக்கு வேணும் மேடம்?
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஏன் இது யாரு? உனக்கு என்ன வேணும்? யாரு யாரு? பாரு பாரு முனியா.
என் தம்பிப்பா.
உன் தம்பியா முடா? உன் தம்பிக்கிற பவர் இருக்கா?
இருக்குல்லப்பா.
அப்புறம் சொல்றியலே, இன்னைக்கு உன்னை கையில பிடிக்க முடியாதுடா, இன்னைக்கு பிடிக்க முடியாது. இந்தாங்க ரோஜாப்பு மாலை போட்டுக்கங்க.
ரோசாப்பூ மாலை.
உங்க அண்ணன்டா.
ம் அதை வாங்கிக்கிட்டு.
இந்தாய்யா போட்டுக்க, வாங்கி போட்டுக்க. ரொம்ப சந்தோஷமா?
ஆ சந்தோஷம்.
சரி, வேற என்ன வேணும்?
சந்தனம் கொடுப்பா.
சந்தானம் சந்தானம் சந்தானம்
சந்தனம்.
சந்தானம். அண்ணனுக்குடா.
ஆ பூசிக்க.
நீ ஏன்டா வயிற்று சாப்பிட்ற?
ஒன்றும் வயிற்றுச்சல மாட்டேன், நல்லா பூசிக்க.
பூச்சி நல்லா பூசி. இந்தா நல்லா தண்ணியை ஊற்றி கலக்கி பூசி. அண்ணன் வந்திருக்காருல?
ம் நல்லா பூசிக்க.
ஆமா, அண்ணன் முனியே ஒன்பது வருஷமா இருந்து என்னென்ன பண்ணிருக்காரு. ஒரு பொம்பளை புள்ள மேல இருக்கலாமா? அப்படி இருக்கலாமா? நீ நீ காக்க முடியா அழிக்க முடியா?
ஆக்கிரமிப்பா.
அப்புறம் ஏன் பொம்பளை புள்ள அடுத்த முன்னாடி மேல இருந்த நீ
நான் போன நேரத்துக்கு அந்த பொண்ணு எதுக்குப்பா வந்துச்சு?
ஏன்டா குடிக்க வந்த?
அங்கே அங்கே தான் கேட்கணும்.
இங்கே கேட்கணுமா?
ஆ ஆமாம்.
அதனால பிடிச்சிட்டியா? சரி, அடுத்து என்ன வேணும் முனியா?
அடுத்து என்ன வேணும்?
பன்னீர் குடுப்பா.
பன்னீர் பன்னீர் உண்டா? பன்னீர் பன்னீர் கழனியிலே பாருடா. பன் அண்ணனுக்கு பண்ணி வேணுமாடா?
வாசம் அங்கே விடுங்க. அப்புறம் வாசமாக வாசம் எடுத்து போடு.
ஐயா இருந்தாங்க பன்னீர் வாசத்தை எடுத்துங்க, நல்லா தெளிச்சுங்க. ஆ அப்படி போடு.
நல்லா நல்லா வாசமாக போடணும்ல.
ஆ நல்லா ஊற்றி குளிங்க.
ம்
உன் தம்பிக்கு கொஞ்சம் ஊற்றி விடு. உன் தம்பிக்கு ஊற்றி விடு, ஊற்றி விடு. உங்க ஏழை ஊற்று உன் தம்பிக்கு ஊற்றி விடு.
எல்லாம் ஊற்ற வேணாம் வேணாம் வேணாம்,
ஏய் ஊற்றி விடு, ஊற்றி விடு. ஆ ரைட்டா, தூக்கி போட்டு. தம்பியை பிடிக்குமா உனக்கு? நீ எல்லாம் முள்ள மாதிரி போயிட நீங்களாம் பொம்பளை மேலே வந்து தம்பியை பிடிப்பேன்.
அப்படியெல்லாம் போகக்கூடாது.
வேற என்ன வேணும்?
சூட்டுதப்பா.
சுருட்டு சுருட்டு விடு. ஆ சுருட்டு விடு. பற்ற வச்சுக்கிறியா? பற்ற வச்சு தரணுமா?
பத்த வச்சு
பற்ற வச்சு தரணும். அது அடி ஜப்புன்னு அடிங்க. குதிரையில கண்ணை சக்கு சக்கு சக்குன்னு போகணும். ஐயா அப்புறம் சொல்றியாடு. நீங்க தான் பண்ணுவீங்க. அண்ணன் தம்பி இப்படி தான் பண்ணுவீங்களா?
எல்லாம் சுருட்டு அடிப்போம்.
நல்லா அடிப்பீங்களா? அடிங்க அடிங்க. என்ன இருமுது?
அப்புறம் போக
புகை வந்தால் இரும தான் செய்யுமா? கருப்பனுக்கு வந்து முனியனுக்கு இருமக்கூடாதுல்ல. போதும் போதும். பொம்பளை பிள்ளை தூக்கி போடு. போம்பை எடுத்து போய். வேற என்ன வேணும்?
தம்பி வீடியோ எடுக்காத.
ஆ ஆ
எதுக்கு எடுக்கிற?
ஓட்டுருதாப்பா.
கோட்டு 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 கோட்டு.
மணியான கோட்ரு
ஐயா அந்த திறந்து கூட மண்ணன் திறந்து கூட வந்துடா. அண்ணன் தம்பி உங்கள் பஞ்சாயத்து எனக்கு வேண்டாம். நீங்கள் என்ன குடிகார போயிருவேன். நான் சுத்தவாளி குடுறா முடியும். லைட்டாக வாடகை எடுத்துக்கணும். ஆ அவ்வளோதான். பொம்பளை பிள்ளை. வேற என்ன வேணும்? ஒன்பது வருஷமா இருந்து வாழ்ந்தது போதும். அடுத்தவன் குழைச்சிட்டு போறான், அடுத்தவன் கொண்டாட்டி. நீங்க நேரா உங்க இடத்துக்கு போயிருங்க. சரியா? முக்காலும் சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
சமயத்தை ஆத்தமிழ் சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா.
இந்த மாலையை தூக்கி அப்படி போட்டுருக்க போகும்போது எடுத்துட்டு போங்க. அப்படி போட்டுருக்க போகும்போது எடுத்து போயிடலாம். முக்காலும் சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
சமயத்தை ஆத்தமிழ் சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல, பாண்டி கருப்பு மேல சத்தியமா.
பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா?
நான் கூப்பிட்ற தெய்வம் இந்த பிள்ளை
இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால சத்தியமா.
அவ அடுத்தாலும் வந்து இந்திரத்தே ஓடி வா. வா அப்படி. ஆய் என்ன தெரிய கையில போமனா வந்து போறோம் பாத்துக்கு அப்புறம். ஓடி வா அப்படி, ஓடி வா. வா பட்டுன்னு ஆங்காரமா வா அப்படி. ஆய் யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா?
ம்
யார் வந்திருக்க?
பாண்டி வந்திருக்கியப்பா.
யாரு?
பாண்டி வந்திருக்கியப்பா.
பாண்டி பாண்டி.
பாண்டியா?
ஆ
எந்த பாண்டி? பக்கத்து வீட்டு பாண்டியா? எந்த பாண்டிடா?
நொண்டி பாண்டிப்பா.
தெரியலையே.
ஆ நொண்டி பாண்டிடா.
நொண்டி பாண்டிப்பா.
நொண்டி பாண்டி. ம்
சரி இந்திர நொண்டி பாண்டி.
என்னால எப்படிப்பா எந்திரிக்க முடியும்?
சரி நொண்டினா எந்திரிக்க முடியாத மண்டி போட்டுல உட்காந்துருக்க. நொண்டினா எப்படி நொண்டி நிக்கணும்?
கட்டு ஓடலையப்பா.
என்ன பண்ணிருக்க?
கால் ரெண்டும் கட்டி போட்டு தானப்பா உட்காந்துருக்கி.
கால் ரெண்டு கட்டி நொண்டி பாண்டி.
ஆ காலை கட்டி போட்டிருக்காங்களா?
உன் அண்ணனா தம்பியாடா? உன் அண்ணனா தம்பியான்னு கேட்டேன்.
தெரியலையே
இவன் யாருன்னு பாரு. நொண்டி பாண்டி. இவனை பாரு யாருன்னு. அவன் யாரு?
தெரியலையப்பா.
அவன் உனக்கு தெரியலையாம்டா.
தெரியலையா?
நீ சரியில்லை, இப்போ உனக்கு பவர் இல்லை.
ம் சரி. ம்
சரி நீ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு இந்த புள்ள மேல
இந்த பொண்ணுக்கு பரிசம் போடப்ப வந்தேன்ப்பா.
பர்சம் போடும்போது நீ பர்சம் போட வேண்டியா?
பரிசம் போட்டப்ப நான் பார்க்க வாண்டி என் பேத்தியை பார்க்கலான்னு போனேன்ப்பா.
பேத்திய பார்க்கலாம். அடே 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 அடா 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 அந்த செத்த நொண்டி பண்ற, அதனால உனக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே உண்மை.
சாமியாரும் தெரிஞ்சிருக்கான். அதான உண்மை? அதான் உண்மை.
அது
நொண்டி பாண்டி பேத்தின்னா நீ என்ன வேணும் இந்த பிள்ளைக்கு?
என் மக உள்ள பேத்திப்பா.
மகபுல பேத்தி. அப்ப தாத்தாடா.
தாத்தா.
சரி தாத்தா, பிள்ளைய பிடிச்சி எவ்வளவு நாள் ஆச்சு தாத்தா?
ஒன்பது வருஷம் ஆச்சு.
ஒன்பது வருஷமா நீ என்ன என்ன பண்ண இந்த இடைஞ்சல் பண்ண?
என் பேத்திக்கு எந்த இடங்கன்னு பண்ணலப்பா. நான்
ஏன் அப்புறம் இந்த பேத்தி மேல போன நீ?
என்னை விட மாட்டேன்ட்டாரு.
யாரு விட மாட்டேன்றது?
முனியாண்டி விட மாட்டேன்ட்டாரு.
முனியாண்டி விடல, அதனால இருந்தீங்களா?
ஆமாப்பா.
ஐயாவுக்கு என்ன வேணும் இப்போ? ஒண்டி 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 பாண்டி என்னடா வேணும்?
எனக்கு சீரட்டு மட்டும் கொடுப்பா.
ஆ சிகரெட் வேணுமாடா?
சீரட்டு மட்டும்.
சரி சரி சரி.
சிகரெட் பழக்கிற அப்பயே சிகரெட் அடிச்சுக்கான பார்த்துக்க.
ஆ ஆமாம், சின்ன வயசுல
உனக்கு உனக்கு அதுல பங்கு இருக்குடா, அதுல உடம்பு இருக்குடா. இந்தா ஒண்டி பாண்டி, எப்படி செத்தா ஒண்டி பாண்டின்னு?
முடியாம இருந்தாப்பா இறந்து.
என்ன என்ன பண்ணுச்சு உனக்கு உடம்புல?
முடியாம தான்ப்பா இறந்து.
சரி முடியாம இருந்தா அடி சிகரெட் அடி, கப்பு கப்பு அடி. பார்த்தா எப்படி செய்யல பார்த்தா என்னன்னு பார்ப்போம். என்ன பத்த வச்சுறாங்க மேடம், மாமாவோட பார்க்க சொல்றாங்க ஒண்டி பாண்டி. சரி பத்து வச்சு கொடுப்போம், என்ன பண்றது? இந்த புள்ளைய விட்டு போறோம்ல, அதான் செய்வோம்.
ம்
எப்படா பத்த வைக்கிற சிகரெட்டு?
இப்படியே பற்ற வச்சு கொடுத்தா சரி.
பத்த வச்சு கொடுத்தா சரி.
உங்களுக்கு தேவை போக வந்தால் சரி.
இந்த இல்லடா இல்லடா இல்லை இல்லை கப்புனு. ஆ சரி, இல்லை மூக்கில் போக விடு, கண்ணில் போக விடு. ஒண்டி பாண்டி. ஏ பாண்டி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்குதுங்கப்பா.
மூணு பிள்ளை, எத்தனை பொண்டாட்டி?
ஒரே பொண்டாட்டி.
ஒரே பொண்டாட்டி தான். உன்ன மாதிரி நாம தான் கிடையாது, அவன் நல்லவன் இருக்கா?
நானும் ஒரு பொண்டாட்டி தான் வச்சுருக்கேன். ம்
சரி பத்தே பத்தே
போதும்ப்பா.
போதுமா, தூக்கி போடு. இப்போ நேராக சத்தியம் மட்டும் போயிடலாம் அந்த பிள்ளைய விட்டு. ஆவா சமயர் தாத்தமலை சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல பாண்டி கருப்பன் சத்தியமா, பாண்டி கருப்பன் மேல சத்தியமா, பாண்டி கருப்பன் மேல சத்தியமா,
பாலடி கர்ப்பமலை சத்தியமா? பாலடி கர்ப்பமலை சத்தியமா? பாலடி கர்ப்பமலை சத்தியமா? பாலடி கர்ப்பமலை சத்தியமா? பாலடி கர்ப்பமலை சத்தியமா?
பாலடி கருப்பன் சத்தியமா, நான் கூப்பிடுற தெய்வம் மேல
இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா? இந்த புள்ளைட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால சத்தியமா போயிடுறேன்.
ஓடி வா அடுத்தாள் டக்குன்னு இறங்கி வா அப்படியே.
கனகா வந்திருக்கேன்ப்பா. கனகா வந்திருக்கேன்.
கனகாரம் வந்திருக்கானா பெண்ணா?
மாரித்தாய் வந்திருக்கேன்ப்பா.
யாரு?
மாரித்தாய் வந்திருக்கேன்ப்பா.
மாரிதாய் கும்பிடுறா.
மாறி.